இப்படி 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 பார்த்தா தண்ணி ஊற்றுற ஒரு ஒருத்தர். நீங்கள் யாரும் வந்து தண்ணி ஊற்றுங்க. நீங்கள் சரி சட்டி எடுங்க.
அதுல கொஞ்சம் மஞ்சள் போட்டுங்க.
சரி சட்டி எடுங்க.
ஒருத்தர் வந்து ஊத்திட்டு விடுப்பா.
கொஞ்சம் வாங்கி கழுவி ஊற்றுங்க. தண்ணி கொஞ்சம் தண்ணி. நீங்கள் இங்கே நிற்கிறீங்க, நேரம் இப்படி பிடிச்சி நிற்கிறீங்க.
தண்ணி கொஞ்சம் சூடாக இருக்க மாட்டேங்குது.
கொஞ்சம் ஊற்றுங்க. இந்த தண்ணி கீழே ஊற்றுங்க. தண்ணி கீழே ஊற்றுங்க.
ஏப்பா பசியவா?
தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றுங்க. பசங்க ஊற்றுங்க. இந்த தலைக்கு ஊற்று. சரி சரி ஊற்றுங்க. சரி சரி ஊற்றுங்க.
ஒரு பூ உதிர்த்துடு, வச்சுட்டு வை, எப்படி வச்சுக்குவீங்க? இந்த சல்லடை இங்கே இருக்குது. இந்த சல்லடை ஊற்றலையா?
அது வேண்டாமா.
சரி.
அதே போதும்.
நல்லதாக போச்சு போ. வாங்கி இருந்தாலும் வேஸ்ட்டு தான். வாங்கி இருந்தாலும் வேஸ்ட்டு தான். பார்க்கறது பாருங்க.
உச்சி முன்னாடி கூட வைக்கணும், சொர்க்கம் கூடாது. அது கீழே ஊத்து, கீழே ஊற்றுங்க. அந்த சாம்பிராணி எடுத்துங்க.
தீ இருக்குதா இல்லைன்னா ரெண்டு தலை தலைன்னு ரெண்டு தீ எடு.
இருக்குது. இல்லை, இருக்குது.
அது கழுவி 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 கழுவி.
அம்பி அது
போய் ரோட்ல போய் ஓட்டு பாப்போம்.
நாய் இருந்தால் வாங்கி சைக்கிள் வாங்கி இது பண்ணுவேன்.
நாய்க்கெல்லாம் பயப்படக்கூடாது, போ.
சரி செடி தான் ஊற்றணும். சரு சட்டி ஊற்றியே ஊற்றணும். ஊற்றணும்.
தள்ளிட்டு போடா, அங்கே போய் ரோட்ல போய் ஓட்டுறா.
அப்புறமா அதுக்கு தண்ணி ஊற்றும் போது ஒரு அது நடுங்க. ஒரு இது பண்ணிடுங்க.
இந்தா இங்கே தான் இருக்குது.
போடுங்க. தண்ணி ஊற்றுங்க.
ஆமாம், வேற எங்க நிப்பாட்டுறது?
தண்ணி ஊற்றுங்க. இந்த தண்ணி ஊற்றுங்க.
அந்த தண்ணி
சரிப்பா,
கொஞ்சம் அப்படியே ஊற்றுங்க. அப்படியே மேலே ஊற்றுங்க. இப்படி கொஞ்சம் ஊற்றுங்க. அப்படியே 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 ஊற்றுங்க.
எடுத்து அப்புறம் எடுக்கும்போது எடுத்துக்கலாம்.
ம், போடுங்க. ம், தண்ணி
இதுன்னு எங்கள் ஓட்ட முடியாது, ரோட்டுக்கு போ, தள்ளிட்டு போய் அங்கே போய் ஓட்டு போ.
இப்போ கழுவி வைக்கிறது சும்மா
அங்க நாய் இருக்கு, பயந்து.
போ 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 போ.
மூணு பேர் தலைக்கு ஊற்றுங்க.
நாயில இல்லை, போடா.
இப்படி பிடிச்சி மூணு சும்பு.
ஏய், ஃபோட்டோ எடுக்கிறியா வீடியோ மட்டும் எடுக்கிறியா?
வீடியோ.
ஃபோட்டோ அப்படியே எடுக்க வேண்டியதானே ஒன்று ரெண்டு.
போட்டோ.
பாப்பா அப்படி இருந்துச்சுக்க.
எந்திரி.
பிடிங்க, நீங்கள் பிடிங்க. அப்படி கிழக்கு பார்த்து சாமி. அப்படி சோத்தாங்களை முன்னாடி வச்சு போ.
சொந்த காலை எடுத்து ஆ ஆ
முன்னாடி முன்னாடி போ. அப்படி தாண்டி போயிரு. மறுபடியும் அப்படியே நின்று
திரும்பி
அதே மாதிரி சோத்தாங்களை வச்சு முன்னாடி போயிடணும். அப்படியே இல்லை, அப்படியே இல்லை, அதே இடத்துல இருக்கணும். அப்படியே ஒருத்தான பார்த்த மாதிரி இல்லை, அப்படியே அப்படியே போயிரு.
அங்கே
அப்படியே அந்த அதே காலை பொறுத்தான எடுத்து வை.
இந்த காலை எடுத்து பின்னாடி
பின்னாடி வா.
தாண்டி போயிரு. உட்காருங்க.
உட்காரு உட்காரு.
அந்த தண்ணி மூச்சு போட்டு இந்த கம்பல் அப்படி போட்டு வச்சிட்டிங்களா?
எடுத்து போடு. நான் வாங்க.
போட்டு வைக்கணுமில்ல. ஒரு படியிலையோ ஒரு குண்டாவிலையோ போட்டு வைங்க. அதே பழங்களாக உப்பு, இது வெல்லம், வெத்தலை பாக்கு எல்லாம் வைங்க. ஊற்றிட்டீங்களா? தண்ணி ஒரு சுற்று சுற்று.
தண்ணி இதில்
தண்ணி வாங்கி ஒரு சுற்று.
தண்ணி இதில் ஊற்றி சுத்தட்டுங்களா?
ஆ, ஊற்றி சுற்று. முதல் சுற்றுனீங்க, வேகமாக சுற்றுங்க. ம் ம் ஆமாங்க.
மல்லிகை சேவப்பு நிற்க விட்றீங்களா? நான் மூணாயிரத்துக்கு சேவப்பு விட்றீங்களா? சேவப்பே நிற்க விட்றீங்களா? மூணாயிரத்து விட்றீங்களா?
அடுப்பு அப்படியே.
அப்படியே அப்படியே தூக்கிட்டு போட போய்ங்கன்னு பிடிச்சிங்க.
சொல்லுங்க.
ம்.
உட்கார்.
அப்புறம் தண்ணி விட்டு ஊற்றுங்க. சரி சரி சரி. மூணு சொப்பு ஊற்றுங்க தலைக்கு. ஆ, இது வாங்கி ஊற்றுங்க. மூணு சொப்பு.
தலையில ஊத்தணும், கீழே ஊத்தாத.
சல்லடை பெருசாக இருக்கணும். இது பூவே அடைச்சிக்கும்.
பூவாட ஊத்தணும்.
ஆமாம், ஒரு ஒரு சுத்தம் உப்பு நிறையா போட்டு தண்ணி ஊற்றி இப்படி போட்டு எடுத்தால் அது என்னது இது மாதிரி இருக்கு. ஆளை வேறு என்ன? அப்போ கூட்டிகிட்டு போகணும். இப்போ சேவைப்படணும்னா உள்ளே கூட்டிகிட்டு போயிருங்க, அவ்வளோதான்.
சிவப்புல போடுறது.
சேப்பை உள்ளே கூட்டிகிட்டு போயிருங்க. உள்ளே கூட்டி போய் பாத்ரூம் தண்ணி, பாத்ரூம் தண்ணிக்கிட்டு உள்ளே போகும்போது சோத்தாங்காலம் முன்னாடி போகணும்.
போ, பாத்ரூம்க்கு எந்திரிச்சு போ. சோறு தண்ணி அது துணியை போட்டு ரெடி பண்ணலாம்.
இப்போ மாற்று கொடுப்பாங்க, போட்டு கூட்டிகிட்டு போயிருங்க.
அது என்ன, அதை எடுத்து கொடுப்பாங்க. கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க பாரு, அதை.
அப்புறம் அங்கே உள்ளே போய் மாற்றிக்கணும். .